ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி மூணே மூணு பொருளை வச்சு சூப்பரான ஒரு சைடிஷ் பார்க்க போகிறோம். இதை வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம். அதை நம்ம எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். சப்பாத்திக்கு குருமா வைக்க டைம் இல்லைன்னா நீங்கள் இந்த டிஷ்ஷை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இது பேர் வந்து திடீர் முட்டை தொக்கு. இதுக்கு வந்து 5 மினிட்ஸ் இருந்தால் போதும், சூப்பரான முட்டை தொக்கு ரெடி ஆயிரும். நம்ம முதல்ல வெங்காயம், தக்காளி எல்லாத்தையும் வந்து கட் பண்ணி வச்சுப்போம். பாத்திரத்தை எடுத்து அடுப்பில் வச்சுக்கோங்க. பாத்திரம் சூடான உடனே ஆயில் ஊற்றிக்கோங்க. தாளிக்க தேவையான கடுகு, கருவேப்பிலை போட்டு நல்லா தாளிச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கின பிறகு கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு வதக்கிக்கோங்க. அப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியும் சேர்த்துக்கோங்க. அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கிட்டு தக்காளி நல்லா வதங்கின பிறகு ஒரு ஸ்பூன் மிளகாய் பொடி போட்டுக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா, கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் குழம்பு மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்க. அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி தெளித்து மறுபடியும் அதை நல்லா வதக்குங்க. அப்புறம் 2 முட்டையை வந்து கட் பண்ணி போட்டுக்கோங்க. ஊற்றிக்கோங்க. அதையும் கொஞ்சம் நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா கிண்டுங்க. ரொம்ப ட்ரையாக இருக்கக்கூடாது, நல்லா செமி சாலிடாக இருந்தால் போதும். இதே மாதிரியான டிஷ்ஷை நம்ம நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாங்க. Thank you friends.